காதல் பலி. இது ஒரு காதல் கதை. சேரில் அமர்ந்தபடி ஏதோ டைரியை புரட்டி கொண்டிருந்த ரேணுகாவை அறையின் வாசலில் இருந்து கவனித்தான் ரகு. ஆறு நாள் முன்பு கைப்பிடித்த ரோஜா, முள்ளில்லாத ரோஜா, பூனை நடை நடந்து அவள் பின்புறம் சென்று புறங்கழுத்தில் முகம் பதித்து உரசினான். ஷ், கதவு திறந்திருக்கு, என்ன நீங்க? சினுங்கிய மனைவியை விஷமமாய் பார்த்தான். கதவை மூடிடவா? பகல்லையே வா, சரியான பொண்டாட்டிதாசன்னு இப்போவே கிண்டல் அடிக்கிறா உங்கள் அக்கா. அவ கிடக்கிறா, கல்யாணமான மூணு மாசமும் அத்தானே கதின்னு கடந்தது எனக்கு தெரியாதா? என்ன இது மறுக்கொழுந்து வாசனை உன் மேலே இருந்தா வருது? ஷூ, என்னது தமிழ் பட ஹீரோ மாதிரி மூக்காலேயே வாசம் பிடிக்கிறீங்க? சேலை கட்டும் பொண்ணுக்கு ஒரு வாசம் உண்டான்னு பார்க்குறேன். அவள் மடியில் இருந்த டைரி கீழே விழுந்தது. குனிந்து எடுத்தாள். என்ன எழுதுகிற டைரியில்? அந்த அனுபவங்களையா? சீ! டைரியை புரட்டி பார்த்தான். என்ன இது, ஏதோ தேதியாக போட்டு இனிஷியல் மட்டும் இருக்கு. எனக்கு நெருங்கின உறவுகள், தோழிகளோட பிறந்த நாள், திருமண நாளை எழுதி வச்சிருக்கேன். முடிஞ்சா நேர்லேயே போய் வாழ்த்துவேன், இல்லைன்னா வாழ்த்து அனுப்புவேன். நல்ல பழக்கம்தான். அடாடா, வந்த விஷயத்தை மறந்துட்டனே. என்ன, நம்ம அனிமூன் திட்டம்தான். நாளை மறுநாள் கொடைக்கானல் போகிறோம். அஞ்சு நாள் ஸ்டே, ஜாலி தான், என்ஜாய் தான். அவன் கண் சிமிட்டவும் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், டைரியை பிரித்தபடி சொன்னாள். நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு போகலாமா? போச்சுடா, அதுக்குள்ளே அம்மா ஏக்கமா? அது இல்லைங்க, நாளைக்கு தேதி பதினேழு, ஏப்ரல் பதினேழு. அதுக்கென்ன? அடடே, உங்கள் வீட்டில் யாருக்காவது பிறந்த நாளா என்ன? டைரியை கொடு. வாங்கி பார்த்தான். என்னது நரேந்திரன்னு போட்டு சுழிச்சிருக்கு? யார் அந்த நரேந்திரன்? எங்கள் காலனியில் குடியிருந்த பையன். பையனா? ஆமாம், இங்கிருந்து ஒரு மணி நேரம் பயணம்தாங்க எங்கள் ஊர். போகலாமா நாளைக்கு? கெஞ்சும் குரலில் கேட்டவளை உற்று பார்த்தான். அவள் கண்களில் காதலோ கபடமோ இல்லை, இரக்கம் மட்டுமே தெரிந்தது. யார் இந்த நரேந்திரன்? இப்போ எங்கே இருக்கான்? படபடப்பாய் கேட்டவனுக்கு உடலே பதில் சொல்லாமல் தரையை வெறித்தாள். டைரியை மூடி வைத்தாள். நீங்கள் காதலிச்சிருக்கீங்களா? மனைவியிடமிருந்து எழுந்த கேள்வி அவனை திடுக்கிட வைத்தது. அப்படின்னா ரேணுகா இதுக்கு முன்னால் காதலிச்சிருக்காளா? அவன் உடலுக்குள் இயக்கங்கள் டிராஃபிக் ஜாம் ஆயின. முள்ளுள்ள ரோஜாதானா இவ? அந்த ஏழு நாட்கள் படம் விற்றென்று மனசுக்குள் பிரிண்ட் ஓடியது. நீங்கள் இன்னும் பதில் சொல்லவே இல்லையே. உங்களுக்கு காதல் அனுபவம் இருக்கா? இல்லை. உனக்கு? நடுங்கியது குரல். மூளையின் செல்கள் ஸ்தம்பித்து நின்றன அவள் பதிலுக்கு. நான் யாரையும் காதலிச்சதில்லை. ஜில்லென்று அருவி பாய்ந்தது அவனுக்குள். ஆனால் காதலிக்கப்பட்ட அனுபவம் உண்டு. அருவி நீர் சற்றென்ற ஐஸ் பாறையாய் மாறிப்போனது. என்ன சொல்கிற ரேணு?
நான் காதலிச்சதில்லை யாரையும். ஆனால் நரேன் என்னை உயிருக்குயிராக காதலிச்சிருக்காருன்னு தெரிஞ்சது. அவளுக்குள் நரேந்திரனின் உருவம் உருவெடுத்தது பேசும் சித்திரமாய். ரேணுகா, இதோ பாரு. முழுக்கை சட்டையின் கைப்பகுதியை விளக்கி காண்பித்தான் நரேந்திரன். ஆங்கில ஆர் எழுத்து பச்சை குத்தப்பட்டிருந்தது. ஆர் ஃபார் ரேணுகா என்று சொல்லி சிரித்தவனை கோபத்துடன் பார்த்தாள். நரேன், நீ என்ன முட்டாளா? எதுக்கு இப்படி கோமாளி மாதிரி நடந்துக்கிற? கோமாளியோ பேமானியோ, நான் உன் அபிமானி. அனுமார் மாதிரி நெஞ்ச கிழிச்சு காமிக்கவா? எதுக்கு? உன் உருவம் அதில் தெரியும், நீ பார்க்கத்தான். ரப்பிஷ். இல்லை ரேணு, என் காதல் தெய்வீகமானது. அப்போ ஏதாவது தெய்வத்தையே போய் காதலி, ஆண்டாள் மாதிரி. ப்ளீஸ் ரேணுகா, என் காதலை ஏற்றுக்க. விடாமல் துரத்தியவனை எரிச்சலுடன் பார்த்தாள். இதோ பாரு Naren, try to understand me. நான் உன்னை காதலிக்கல. அதுதான் ஏங்கிறேன். நான் விரும்புகிற ப்ரொஃபைலில் நீ இல்லை. அதாவது என் மனசு உன்னை காதல்னா ஏற்றுக்க மறுக்குது. அதுதான் ஏன் என் மனசு உன்னை ஏற்றுக்கணும்னா நான் என்ன செய்யணும் சொல்லு? மடத்தனமாய் பிடிவாதம் பிடிக்கும் நரேன் மேல் பொசு பொசுவென்று கோபம் பொங்கியது. நம்ம ஃப்ளாட்டுக்கு மேலே படி வழியாக ஏறாமல் பள்ளி மாதிரி சுவர் வழியாக ஏறிப்போ. அந்த நாலு மாடி கட்டிடத்தை வெறித்தான் நரேந்திரன். அப்படி ஏறி மொட்டை மாடிக்கு போனால் என்னை ஏற்றுப்பியா? பதிலேதும் சொல்லாமல் விடுவிடுவென்று நடந்து விலகினாள் ரேணுகா. அடுத்து என்ன நடந்தது ரேணுகா? அவன் ஏறினானா? ரகு கேட்டதற்கு தலையசைத்தான். அரை மணி நேரத்தில் அந்த செய்தி கிடச்சிது. அப்போ நான் காலேஜில் இருந்தேன். என்னாச்சு? கால் தவறி விழுந்துட்டான் நரேன். மூன்றாவது மாடி ஜன்னல்லேருந்து விழுந்தவன் அங்கேயே. ரேணுகாவுக்கு விம்மல் வெடித்தது. நான் நரேந்திரனை காதலிக்கலேங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே அளவு நிஜம் நான் அவனை வெறுக்கலேங்கிறதும். ரகுவும் அதிர்ந்து போய் நின்றான் அந்த விபத்து கேட்டு. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா நானும் நரேந்திரனும் பழகுறோம். அடுத்தடுத்த டோர் அந்த ஃப்ளாட்டில். எனக்காக அவன் சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக சுவர் வழியாக ஏறி கீழே விழுந்து உயிர் பிரிஞ்சு அவனை நினைக்கிறப்ப என் மனசெல்லாம் பதறும் நடுங்கும். குரல் தளைத்து போய் சொன்னாள். கொஞ்ச நாள் பாதி தூக்கத்தில் தூக்கி வாரி போடும். இப்போவாவது என் காதலை புரிஞ்சுக்கிட்டியான்னு நரேன் காது பக்கத்தில் வந்து கேட்குற மாதிரி எனக்கு இருக்கும். அப்பா கிட்ட சொன்னேன். உடனே வீடு மாறிட்டோம், கொஞ்சம் தள்ளி. ரகு அவளை அணைத்து தேற்ற முயன்றான். அவனை எப்படி மறக்க முடியும் சொல்லுங்க? ரகு அவளை இன்னும் இறுக்கிக் கொண்டான். நிச்சயமாக மறக்க முடியாது ரேணுகா. அவன் செஞ்சது பைத்தியக்காரத்தனம்தான். ஆனால் அதுக்கு நான் காரணமாக இருந்துட்டேனா? ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் அந்த நாள். நான் அந்த ஃப்ளாட் வாசலில் நின்று அவன் ஆத்மாவுக்காக பிரார்த்தனை செய்வேன். நம்ம நாளைக்கு போகலாமா ப்ளீஸ்? நிச்சயமாக ரேணுகா, இந்த வருஷம் மட்டும் இல்லை, இனி ஒவ்வொரு வருஷமும் நம்ம சேர்ந்தே போய் அவன் ஆத்மாவுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம் என்றான் ரகு.